வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, இது வரைக்கும் நம்ம வீடியோ வந்து சுருளி ஃபால்ஸு, அப்புறம் வந்து கோடி லிங்கம் இதெல்லாம் பார்த்துட்டு வர வழியில் என்னடா இருக்குது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. vaigai dam வந்து நான் உண்மையாகவே பார்த்தது இல்லை. ஓகே, அது ஒரு விலாகாக எடுத்து போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புன இடம் தாங்க வைகை டேமு. கரெக்டாக நான் இங்கேருந்து திரும்பி வரும்போது கரெக்டாக லெஃப்ட் எடுத்தோம்னா நம்மளோட vaigai dam இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ ரைடு எப்படி போய்க்கிருக்குன்னா சூப்பராக இருக்குது ரோடு. சொல்லப்போனால் இது ட்ரெண்டிங் ஆனதுனால ரோடு வசதி தான் சூப்பராக போட்டிருக்காங்களோ என்னமோ, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சும்மா அப்படியே சினிமாட்டிக் லுக்கோடு அப்படியே போயிட்டே இருந்தேன். சித்தன் போக்கு சிவன் போக்கு அந்த மாதிரி போய்கிட்டே இருந்தேன். நல்லா இருந்துச்சு ரோடு வசதிலாம். பார்த்தேன், என்னடா பரவாயில்லையே ரோடுலாம் சூப்பராக இருக்கே. நான் என்ன நினச்சேன்னா அந்த டேம் போகிற வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், அங்கே போய் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அங்கே நல்லாயிருக்கும், இந்த ரோடு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படி தான் நான் நினச்சது. நான் நினச்சது வேறு, நடந்தது வேறு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, அப்படியே போயிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து சொல்லப்போனால் ஒரு 7 கிலோமீட்டர் தாங்க. அந்த 7 கிலோமீட்டரில் வந்து நம்ம வைகை டேமை பார்த்தலாம். நம்ம போகிற நேரத்தில் தண்ணி திறந்துடுறாங்களா எதுவுமே தெரியாது. எல்லாமே வந்து திடீர்னு பிளான் தான். அதனால் வந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் நமக்கு என்னன்றதை தெரியும். ஓகேங்களா? நம்ம இப்போ வந்து இயற்கையை மட்டும் ரசிச்சுக்கிட்டே போகலாம். ஓகேங்களா? ஓகே, அப்படியே போயிட்டே இருப்போம். ரோடும் சும்மா அருமையாக போயிட்டே இருக்காப்புல. கொஞ்சம் குண்டு குழியும்லாம் ரொம்பலாம் பெருசாலாம் இல்லை. ஆனால் நான் வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைங்க. அதனால தான் நின்று இதை அப்படியே உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஏன்னா சன்லைட் கரெக்டாக மறையிற டைம். நான் அந்த இடத்துக்கும் சீக்கிரமாக போயிடணும். ஏன்னா இருட்டில் காமிச்சா வீடியோ நல்லா இருக்காது. சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போகணும், அந்த சன்லைட்டோட கரெக்டாக மறையிற இடத்துல உங்களுக்கு அந்த வீடியோ நான் கொடுக்கணும். அது என்னோடய பொறுப்பு. ஏன்னா என்னையே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்கீங்க, அதுக்கு நான் வந்து முழு பொறுப்பு இல்லையா? அப்போ நான் வந்து அதை வேகமாக பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த வியூ கிடைக்கணும். சன்லைட் மறையிற இடத்துல அந்த டேம் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு அழகாக நான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ முன்னாடி பார்த்த வீடியோ விட இந்த வீடியோவை பார்க்கும்போது கொஞ்சம் எடிட்டிங் தான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேங்க. இங்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, பார்ப்போம், அவர்கிட்ட கேட்போம்.
அண்ணா, vaigai dam எப்படி போறது?
ஸோ அவர் என்ன சொன்னார்னா, இந்த இடத்துல வைகை டேமில் கிடைக்கிற மீன்கள்லாம் விற்கிற இடமா. நான் நினச்சி இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுமோ அப்படின்னு நான் நினச்சிட்டு ஒரு சொல்லப்போனால் ஆர்வ கோளாறுலாம் போய் கேட்டுட்டேன். அவர் சொன்னார், இல்லை தம்பி, அந்த மீன்கள்லாம் வந்து கிடைக்கிற மீனை இங்கே விற்பனை பண்ணுவோம், நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு.
vaigai dam எப்படி போறது?
நம்ம அதுக்காக வந்தால் இல்லை, நம்ம வந்து விலாக் பண்ணுறக்காண்டி வந்தோம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நேராக போயிட்டே இருந்தாச்சு. என்ன அதுக்குள்ளே வந்துச்சு நானே நினச்சேன். சொல்லப்போனால் இன்னும் நம்ம வந்து போக வேண்டிய தூரங்கள் நிறையா இருக்குது. அப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் அது உள்ளே போக வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இங்கே vaigai dam வந்து என்னை வந்து பிடிச்சி இழுத்துருக்குன்னா காரணம் என்னென்னா, என்னோடய அண்ணனோட ப்ரீ வெட்டிங் ஷூட்லாம் இங்கே நடந்துச்சு. நல்லா இருக்கும் போல், இடம் சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ லாகாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் போகிறேன். ஆனால் நேரில் போய் ரியாலிட்டிக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றத இதில் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ இன்ன வரைக்கும் வந்து ஒரு 6 கிலோமீட்டர் ட்ராவலில் தான் நான் போய்கிட்டே இருக்கேன். ஸோ போகிறத பார்த்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு புரியும். இங்கே வந்தால் நம்ம எப்படி இது பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே, ஓரளவு பக்கத்தில் வந்துட்டு பார்க்கிங் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த சுருளியில் பார்த்த மாதிரி இங்கேயும் ஒரு மேப் போட்டிருக்காங்க, நல்லாவே இருக்குது. நான் என்றைக்குமே வண்டியை நல்லா சேஃப்டியாக இது பண்ணிட்டு டிஸ்க் லாக்லாம் போட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. என்னோடய ஃபீஸ் எவ்வளோ வாங்கினாங்க உள்ளே போகிறதுக்கு 15 ரூபா வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி கேள்வி நிறையா கேட்டாங்க. கேமரா இருக்கா, ட்ரோன் இருக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு யார், புதுசாக இருக்கிய, ரெண்டாவது என்னோடய கிளிம்பிளாக இருந்துச்சு அந்த கேமராவோட எடுக்கிறதெல்லாம். அதெல்லாம் கேட்கும்போது என்ன எதுவும் தேவையில்லாமல் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்கவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எதுக்காக அதை வச்சுருக்கேன் அப்படின்றதையும். அவங்களே மிரண்டு போயிட்டாங்க எதுக்காண்டி வச்சுருக்கேன்றது. ஏன்னா நான் காட்டு பகுதியில் வந்து அதிகமாக திரிகிறேன், சொல்லப்போனால் காட்டுவாசி மாதிரி எனக்கு தேவைப்படும் போது நான் அதை யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த வைகை டேமில் மேலே ஏறுறேன் படியில்.
எனக்கு படியில் ஏறுறதை விட அட்வென்ச்சராக போகிறதாங்க எனக்கு பிடிக்கும். இந்த அட்வென்ச்சர் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தேன், சைடில் ஒரு பாதை போச்சு. இந்த எல்லாரும் போகிற பாதையில் நம்மளும் போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கான பாதைகளை உருவாக்கணும். ஒரு பாதை போகுதுன்னா அது எவனோ ஒருத்தர் உருவாக்குன பாதை, அது எனக்கு தேவையில்லை. இப்போ நான் போகிறேன் பார்த்தியா, இது எனக்கான பாதை. இப்போ நான் போகிறேன் பாருங்க, எப்படி பயமாக இருக்கு சொல்லணும்னா பாதை இல்லை. அந்த புல், அந்த பசுமை அதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அதை ரசிச்சுக்கிட்டே அப்படியே அந்த டேமை பார்த்துக்கிட்டே அப்படியே போனேன். சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் என்னை பார்க்குறாங்க, ஏன் இவன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக போகிறான், மற்றவங்களாம் மேலே ஏறி போகிறான், இவன் மட்டும் சம்மந்தமே இல்லாத ஒரு பாதையில் போகிறான். அதை நான் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா எனக்கான பாதை நான் தான்டா உருவாக்கணும். நீ போன பாதையில் நான் போனால் அது ஈஸி, எனக்கு தேவையில்லை, கஷ்டமாக இருக்கணும். அதை நான் விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் பார்த்தீங்களா எப்படி ஏறுறேன்னு, ஏறும்போது தான் தெரியும் காப் மசிலோட பெயின் எப்படி இருக்குன்னு. பயங்கரமாக வலிக்குங்க. அப்படியே டக்குன்னு ஏறிட்டேன் பாருங்க. அப்படியே பார்க்குறான், வியப்பாக பார்க்குறான், ஆத்தாடு யாரா எந்த ஊருக்காரன்டா, சிவகங்கை சீமடா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடு அப்படி ஏறி உள்ளே போகிறேன். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. vaigai dam வாங்க, சொல்லப்போனால் யார் யாரெல்லாம் வரலன்னா ஃபேமிலியாகவே வாங்கங்கிறது சூப்பராக இருக்குது. சொல்லப்போனால் கடலை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங். இங்கே பாருங்க, கடலுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மலை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் தானே கொடுக்குது. சன்ரைஸ் கரெக்டாக மறைய நேரம், நான் கரெக்டான டைமிங் வந்துட்டேன். எனக்கு அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கரெக்டான டைமிங்க்கு வரனால எனக்கு அந்த வீடியோ ஷூட்டு அமைஞ்சிருச்சுங்க. ஒர்த்து. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இந்த ஷார்ட் வீடியோஸ்லாம் எடுக்கிறாங்க. இந்த அக்கா சொன்னதை கவனிச்சிக்கலாம் பார்த்தா தெரியும், நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், விலாக் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவங்க ஒரு வார்த்தை விடுறாங்க, நான் தாண்டா தேனியிலேருந்து அப்படின்ற மாதிரி அந்த வாசகத்தை விட்டாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த வாசகத்தை சொல்லுங்க அப்படின்னு. அண்ணனே வேணாண்ணே எனக்கு தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு அவங்க சொல்லும்போது அந்த மாடுலேஷன். அதான்டா தேனியிலேருந்து ஒக்காளி, அவங்களோட பாச ஒக்காளி அப்படின்ற மாதிரி ஒரு இதில் பேசினாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதுதான் அவங்களோட பாஷை, நம்ம அது குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்து கிளிம்பில் மேலே தூக்கிட்டு அப்படியே நடந்து போக ஆரம்பித்தேன். எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன இவர் மட்டும் என்னமோ பயங்கரமான குச்சியை வச்சுக்கிட்டு மேலே ஏதோ சின்ன கேமரா மாதிரி வச்சு எடுக்கிறாரே அப்படி பார்த்துட்டே இருந்தாங்க. நான் அதை கண்டுக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன்னா, இயற்கையை என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு, என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் காட்டணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எடுத்தேன். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. சொல்லப்போனால் பாசிட்டிவ் எனர்ஜி இதில் கிடச்சிச்சு. அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபேமிலியாக கண்டிப்பாக வாங்க, சொல்லப்போனால் ஃபேமிலி தான் வரணும். சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் அங்கிட்ட வந்து சிறுவருக்குரிய பார்க்கும் அவங்களுக்குரிய அட்வென்ச்சரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் கண்டிப்பாக வாங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? என்ஜாய் பண்ணுங்க, ஒரு லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் போயிருங்க. அதுக்கப்புறம் நடக்கிறது அவங்க பார்த்துக்கட்டும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல? இந்த இடத்துல எனக்கு ஒரு டைலாக் ஞாபகம் வருதுங்க. ஹீலர் பாஸ்கர் சொன்ன டைலாக் என்ன வருதுன்னா, ஒருத்தனுக்கு மீனை பிடிச்சி கொடுக்காதீங்க, வேஸ்ட்டு. மீனை எப்படி பிடிக்கணும்னு கற்றுக் கொடுங்க, புரியுதா? சொத்து சேர்த்து அவனுக்கு கொடுக்குன்னு நினைக்காத, எப்படி சேர்க்கணுன்ற சொல்லி கொடுறா அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதும் அவர் சொன்ன டைலாக்கும் எனக்கு அதெல்லாம் சிங்காச்சு. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா வீடியோ, சொல்லப்போனால் இது ஸ்லோ மோஷனில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற விஷயத்த ரொம்ப நேரம் பிடிச்சி 30 செகண்டில் எடுக்கிறது. ஆனால் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கீழே உள்ள அலைகள்லாம் அழகாக போயிட்டே இருக்கும், ஆப்ஜெக்ட் அது பாட்டு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஸ்டார்டிங்காக பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போனா ஆஃப் அன் ஹவர் வந்து நான் பிடிச்சிக்கிட்டே நின்றேன். அதுக்கப்புறம் இந்த ஃபுட்டேஜ் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ரொட்டேஷன் மோஷன் எடுக்கும்போது இந்த சூரிய வெளிச்சத்து படும்போது அது செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரயில்வேலாம் பார்த்தேன், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ரயில்வே வர மாதிரி ஒரு சீனு. ஓகே, இந்த ரஜினி படத்தில் நடந்த மாதிரி ஒரு சீன் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சி பண்ணேன். அந்த மாட்டிக்கும் இல்லையா கால். அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் வந்து அவங்களோட சாரி இதை ரிமூவ் பண்ணி காமிச்சு நிப்பாட்டுவாங்களா, அந்த மாதிரி நான் சும்மா இமேஜினேஷன் பண்ணி பண்ணேன். அங்கே உள்ள டிரைவர் மைண்ட் செட் இருந்திருக்கும், டேய் சும்மா இருக்க மாட்டியாடா அப்படின்ற மாதிரி. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க இந்த இடத்துல. அது பார்த்ததுக்கப்புறம் நான் அவர்கிட்ட வெளியேறிட்டு ஸோ அந்த ரயில் வந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. இது வந்து சும்மா ஒரு 30 ரூபா 20 ரூபா நினைக்கிறேன், அந்த மாதிரி டிக்கெட் எடுத்து போகிற ஒரு ரயில் தான் போல். ஆனால் கண்ட்ரோலோடு இருக்குது, ரொம்ப சேஃப்டி, அதான் மெயின் சேஃப்டி அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள் அவ்வளோ எவ்வளோ என்ஜாய் பண்ணி போயிருக்காங்க. ட்ரெயினில் போனால்தான், ஆனால் இங்கே வந்து நம்ம ஊரில் போகிற அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டு வேறு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேருந்து எப்படி சொல்கிறது, மோட்டிவேஷன் எல்லாமே கொடுத்துட்டேன். இது போக நான் ஏதாவது தவறு பண்ணி தான் அதை சொல்லுங்கள், எனக்கு அது தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். இந்த ஒரு சின்ன புள்ள இதில் அவ்வளோ ஒரு டான்ஸ் ஆடி அவ்வளோ ஒரு இதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுச்சு. தான் இந்த கால் தடம்லாம் காமிக்கிறலாம், எது காமிக்கிறேன், சிவாஜி படத்தில் காமிச்சாப்புல இந்த மாதிரி மாட்டிக்கும்டா காலில், தேவையில்லாமல் வேலை பார்க்காத அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ். ஓகேங்களா?
ஓகே, அப்படியே பார்த்துக்கிட்டு இங்கே வந்துட்டேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சவுண்டு. என்னென்னா காப்பி ரைட்ஸ் வந்துடக்கூடாது நம்மளோட சேனலில். ஃபுல்லாக சாங்ஸாக போட்டு இந்த வாட்டரை வந்து பயங்கரமாக பீச்சி அடிக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஓகே, நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து யூடியூப்பில் போடுறதுனால சாங்ஸ் இப்போ வந்து போடக்கூடாது ரூல்ஸு. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து பார்வைக்கு இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோவாகும். இப்போ பாருங்களா, அப்படியே அழகாக எந்திரிச்சு. நான் விசுவலைஸாக சொல்கிறேன், ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ஒர்த்து, அவ்வளோதான். ரசிங்க ரசிங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஐயோடா, ஒரு வழியாக அந்த டேமை வந்து காமிக்கிறேன். இப்போதைக்கு வந்து திறக்கலை, அதனால் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போதைக்கு திறக்காதனால அந்த தண்ணி வரல. ஆனால் திறந்தப்ப பயங்கரமாக சொல்லப்போனால் vaikai sirucha thunganagaram அந்த மாதிரி இருக்கும். இங்கே திறந்தா தாங்க எங்கள் madurai யில் வந்து அப்படியே சிரிப்பாக இருப்பாங்க நம்ம பயலுக, அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகேங்க, போயிட்டு வரேன். பாய்.